Vijay செய்யும் திராவிட தமிழ் தேசிய அரசியல், சீமான் செய்யும் தமிழ் தேச அரசியல், இதை குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். விஜய் மற்றும் சீமான் இருவரையும் தற்பொழுது மீடியாக்கள் ஒரே மேடையில் வைத்து காட்டுகின்றார்கள். இது மிகப்பெரிய தவறான ஒரு விடயம். ஏனென்றால் செந்தமிழன் சீமான் அவர்கள் 2009 ஈழப்போருக்கு பிறகு கட்சியாகவும் அமைப்பாகவும் கட்டமைத்து எழுப்பிய மிக பிரம்மாண்டமான கோட்டைதான் நாம் தமிழர் கட்சி. இந்த நாம் தமிழர் கட்சியில் ஒட்டுமொத்தமாக கொள்கையினால் அடிப்படையாக வைத்து உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய விடயம் காத்து கொண்டிருக்கின்றது. மேலும் மக்களுக்கு தேவையான அனைத்து செயல்பாடுகளையும் இந்த நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக செய்து வருகின்றது. மக்கள் போராட்டங்களில் தொடர்ச்சியாக பங்கு பெற்று அதற்கான எல்லா செயல்களையும் செய்தும் வருகின்றது. தூக்கமின்றியும் ஓய்வின்றியும் தொடர்ச்சியாக மக்கள் மன்றத்திற்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய செந்தமிழன் சீமானும் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய தம்பி தங்கைகளும் அந்த கட்சியின் நிர்வாகிகளும் மிகப்பெரிய அளவிற்கு அயராது உழைப்பை இந்த கட்சியில் மக்களுக்காக வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த செந்தமிழன் சீமானை மேலும் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய கட்சியான நாம் தமிழர் கட்சியையும் ஒட்டுமொத்தமாக இணைத்து விஜய் அரசியலை வைத்து பேசுகின்றார்கள் ஊடகதாரிகள். ஊடகதாரிகளுக்கு ஒரு செய்தியை மிகப்பெரிய அளவுக்கு பிரபலப்படுத்தி அந்த பிரபலத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து அவர்கள் கொண்டாடுகின்றார்கள். ஆனால் இது அரசியல் சம்பந்தப்பட்டது, தமிழ் தேசியம் சம்பந்தப்பட்டது. நீங்கள் ஒன்றை நன்றாக உணர வேண்டும். விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய கொள்கை என்பது என்னவென்பதை அவர் இன்னமும் அறிவிக்கவில்லை. மிகச்சரியாக அவர் அறிவித்த ஒரே விடயம் என்னவென்றால் தமிழ் தேசியமும் திராவிடமும் தன்னுடைய இரண்டு கண்கள் என்று அவர் கூறியிருப்பது மட்டும்தான். மற்றபடி அவருடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, எதிர்கால திட்டமிடல் என்ன, எதிர்கால அரசியல் என்ன, மக்களுக்கான உழைப்பு என்ன, கொள்கைகள் கோட்பாடுகளை வைத்து எதிர்கால திட்டமிடலின் மூலம் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்ன போன்றவற்றை பற்றியெல்லாம் மிகப்பெரிய அளவிற்கு அவர் பேசிவிடவில்லை. உங்களுக்கே தெரியும், அவர் போட்ட கூட்டங்களில் எந்த மாதிரியான விடயங்கள் அவரால் பேசப்பட்டது, மக்களை ஈர்த்தது என்பது குறித்து உங்கள் கணக்குகளுக்கே நான் விட்டுவிடுகின்றேன். ஆனால் தமிழ் தேசியத்தை பொறுத்த மட்டில் அவ்வாறு இல்லை. பல லட்ச மேடைகளை தாண்டி தமிழ் தேசியம் தற்பொழுதும் தமிழ்நாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. பல லட்ச மேடைகள் அமைத்திருப்பார்கள். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலும் சீமான் மற்றும் சீமான் கட்சியை சார்ந்தவர்களும் மக்களிடத்தில் மூலை முடுக்கு எண்டு இடுக்கு என்று வாராமல் எல்லா இடத்திற்கும் தமிழ் தேசியத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கின்றார்கள் தன்னுடைய அயராத உழைப்பில். எனவே உழைப்புக்கு மதிப்பு கொடுக்க தெரிந்தவர்கள், உழைப்பின் மதிப்பை அறிந்தவர்கள் நிச்சயமாக இருவரையும் ஒன்றுபடுத்தி பார்க்க மாட்டார்கள்.
சீமான் அவர்களுக்கு நேர் எதிர்துரமாக இருக்கக்கூடிய திராவிடமும் எவ்வாறு சீமான் அவர்களுடைய தமிழ் தேசியமும் ஒன்றாக இருக்க முடியும்? இதை ஒரு நபர் கூறுகிறார் என்றால் இதை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டுமே தவிர இதை நாம் வைத்து அரசியலாக்குவது செய்தியாக்குவது தவறு. மாறாக சீமான் கூறக்கூடிய தமிழ் தேசியம்தான் தனித்த ஒரு கொள்கையாகவும் அவர்கள் திமுக மற்றும் அதிமுக அவர்களுடைய கொள்கை திராவிடம் ஒரு கொள்கையாகவும் வைத்துதான் நம்மால் பார்க்க முடியும். இரண்டும் இரண்டு கண்களாக வைத்து பார்ப்பதென்றால் இங்கே மற்றுமொரு திராவிட கட்சி தான் உருவாகிறது. அதாவது விஜய் அவர்கள் உருவாக்கக்கூடிய கட்சி என்பது மற்றும் ஒரு மூன்றாவது திராவிட கட்சியாக தான் அனைவராலும் நான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இடத்தை அவர்கள் பெறுவார்கள், அவருடைய ஒட்டுமொத்த கொள்கையையும் அறிவிக்காதவரை. அந்த வகையில் செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ் தேசியத்தின்பால் இருக்கின்றார். அந்த கணக்கில் பார்த்தால் திராவிடத்திற்கும் தமிழ் தேசியத்திற்கு தான் என்றும் போட்டி என்பது இங்கே ஊர்ஜிதமாகின்றது. நிச்சயமாக சீமான் அவர்களுடைய அரசியல் வெல்லும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.